குலதெய்வம் தெரியலையா, ஆண் தெய்வம் வேணும்னு மனசுல நினைச்சிங்களா, முருகரை கும்பிடுங்க. புரிஞ்சுதுங்களா? அவர் வந்து நம்ம வள்ளி குறத்திய க திருமணம் செஞ்ச நம்ம மாப்பிள்ளைங்கிறதுனால அவர் நமக்கு குலதெய்வம். அதே போல் அகிலாண்ட பரமேஸ்வரி தாயார், இந்த அகில உலகத்தையும் கட்டி காக்கிற அன்னை, அவங்க நம்ம குலதெய்வம். ஓகேங்களா? அவங்கள அவங்களுக்கு ஒரு பொங்கல் வச்சு, அம்மா இந்த விசேஷத்தை நான் நடத்த போகிறேன், இந்த வீடு நான் கட்ட போகிறேன், இந்த ஒரு என் மனைவி கன்சீவ் ஆயிருக்கா, அவள் நல்லபடியாக குழந்தை பிறக்கணும், அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் அம்மா கிட்ட சொல்லிட்டு குழந்தைய கொண்டு போய் நான் ஸ்கூலில் சேர்த்தேன், பொங்கல் வைக்க வந்தேன், அவன் படித்து முடித்து நல்ல ஒரு டாக்டராக வரணும், இன்ஜினியராக வரணும் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டு போய் நீங்கள் பொங்கல் வச்சு கும்பிட்டு கொண்டு போய் குழந்தைய ஸ்கூலில் சேர்த்துங்க. அந்த பொண்ணு மாசமாக இருக்கிற பொண்ணை நல்லா பார்த்துக்கோங்க, வீட்டு வேலையை ஆரம்பிங்க, திருமண வேலையை ஆரம்பிங்க. அந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கு குலதெய்வ கும்பிட்டுட்டு செய்யும்போது அது எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.